நவராத்திரி 3ஆம் நாள் விழா கரூர் ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் ஸ்ரீசே சயனம் அலங்காரத்தில் காட்சியளித்தார். தொடர்ந்து குழந்தைகள் கிருஷ்ணர் ராதா வேடமணிந்து நடனமாடினர். கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட சிவாலயங்களில் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ அலங்காரவள்ளி ஸ்ரீ சௌந்தரநாயகி உடனுரை ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் நவராத்திரியை முன்னிட்டு நாள்தோறும் அம்பிகைக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நவராத்திரி 3ஆம் நாளை முன்னிட்டு அம்பிகைக்கு சேஷ சயனம் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். நிகழ்ச்சியை முன்னிட்டு அம்பிகைக்கு பல்வேறு பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்து காட்சியளித்தார். சுவாமிக்கு தீபாராதனை நடைபெற்றது. கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற நவராத்திரி 3ஆம் நாள் சிறப்பு அலங்காரத்திற்கான ஏராளமான பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் குழந்தைகள் பங்கேற்று கிருஷ்ணர் ராதா வேடமணிந்து நடனமாடினர். இந்நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய செயல் அலுவலர் மற்றும் நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.